நமக்கு தேவையான காய் என்னென்ன காய் போடணுமோ எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 3 பச்சை மிளகாவை கீனி சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாவை கீனி சேர்த்துட்டு 3 வெங்காயம், சின்ன வெங்காயம் தான், மீடியம் சைஸ் வெங்காயம், 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதுலேயே ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த 2 தக்காளியை சேர்த்து இந்த 2 தக்காளியும் வதங்கட்டும். இந்த தக்காளி நல்லா ஃபுல்லாக நைஸாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அளவுக்கு வதங்கினா போதும். இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, சவ் சவ்வு, உருளைக்கிழங்கு, பீட்ரூட் சேர்க்கறதுனா கூட ஒரு பீட்ரூட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும் குருமாவில். அடுத்தது வந்து கருப்பு மூக்கடலை சேர்த்துருக்கேன். காஞ்ச பட்டாணி அதையும் ஊற வச்சு ரெண்டுத்தையுமே கருப்பு மூக்கடலையும் காஞ்ச பட்டாணியையும் ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 8 ஹவராவது கண்டிப்பாக இந்த பட்டாணியும் மூக்கடலையும் ஊறணும். ஊறினா தான் கொஞ்சம் சீக்கிரம் வெந்து வரும். அப்படி ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டிங்கன்னு வச்சிங்களேன், சுடு தண்ணியை வச்சுட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு ஊற வச்சு ஒரு 4 ஹவர் ஊற வச்சு வச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி வச்சிங்கன்னா ஒரு 1 ஹவர் ஊறிச்சுன்னா கூட நல்லா ஓரளவுக்கு நல்லா வந்துடும். டைட்டாக மூடி வச்சுட்டான். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த காயெல்லாம் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன் நான். இது வந்து இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட் இருக்கும். பட்டாணியும் மூக்கடலையும் சேர்த்துட்டேன். காயும் நல்லா வதக்கியாச்சு. பட்டாணி மூக்கடலையும் சேர்த்துட்டேன். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையானது வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி ஊற்ற போகிறோம். இந்த தேங்காய் பேஸ்ட்டில் வந்து இந்த தேங்காயில் வந்து கொஞ்சோண்டு உடச்ச கடலை, ஒரு 4 முந்திரி, 4 பத்த தேங்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த குழம்புல ஊற்றியாச்சு. இப்போ இந்த குழம்புல அதை ஊற்றுனதுக்கப்புறமா திக்னஸ் வரும். ஒரு 3 ஸ்பூன் உடச்ச கடலை போட்டுக்கோங்க. ஸ்பூன் வந்து 3 ஸ்பூன் உடச்ச கடலை, 4 முந்திரி. இதை சேர்த்தாலே நல்லா குழம்பு திக்னஸாக நல்லா குழ குழன்னு வந்துடும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டுறலாம். காய் வேகிறதுக்கு 3 விசில் போதும். நம்ம இதில் மூக்கடலை போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் 4 விசில் வச்சுக்கலாம். அவ்வளோதான். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி தோசை 2 செஞ்சுருக்கேன்.
எங்கள் வீட்டில் பசங்க வந்து தோசை கேட்டாங்க, சப்பாத்தி மாவும் இருந்தது. சரி ரெண்டையுமே போட்டு குருமாக்கு ரெண்டுமே சூட் ஆகும் வச்சு முடிச்சாச்சு. காலையில் டிஃபனு சப்பாத்தி தோசை குருமா. வாங்க சாப்பிடலாம். Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். ஓகே, பாய். இப்போ நாங்கள் சூடாக குருமாவும் சப்பாத்தி தோசை சாப்பிட போகிறோம். ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம குக்கரில் வச்சோம்னா காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சரி வாங்க சாப்பிடலாம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.